நான் சும்மா நின்னுட்டு இருக்கோம். நான் போராட்டம் பண்ணல. நான் போராட்டம் பண்ணவே பண்ணல. சும்மா நின்னுட்டு இருக்கோம். எங்களை எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க? நாங்க எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. சும்மா நின்னுட்டு இருக்கோம்.
சும்மா நிக்க முடியாது, மண்டபத்துக்கு போயிடுங்க.
மண்டபத்தை பண்ணிக்கிறேன். நாங்க எல்லாம் சும்மா இருக்கும் போது அரெஸ்ட் பண்ற என்ன அர்த்தம் அது? அவ்வளவு அராஜகமா? ஆட்சியில் இருக்கானே. ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணல, எந்த கோஷமும் பண்ணல. நாங்க ஓரமா டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம். எதுக்கு அரெஸ்ட் பண்றாங்க எங்களை வந்து? எதுக்கு அரெஸ்ட் பண்றாங்க?
ஆலயம் காக்க வக்கற்ற அரசு, திமுக அரசே வெளியேறு. ஆலயம் காக்க வக்கற்ற அரசு, திமுக அரசே வெளியேறு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். இந்து நாடு, இந்து மக்கள் இந்து ஓட்டு இருக்குதா? இந்து ஓட்டு இருக்குதா? ஆலயம் காக்க வக்கற்ற அரசு.
இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். போராட்டம் போல் இல்ல, அர்ச்சனை இல்ல, அபிஷேகம் இல்ல. ஆலயம் காக்க வக்கற்ற அரசு, ஆலயத்தை விட்டு வெளியேறு. வெட்டா செல்ல அரசு மானியம், தரிசனம் செல்ல அரசு மானியம். கோயிலுக்கு பஸ் ஏறுனா சிறப்பு கட்டணம், சிறப்பு கட்டணம் இருக்குது. புறம்போக்கில் சர்ச்சை எல்லாம் பல பலன்னு இருக்குது. புறம்போக்கில் கோவில் இருந்தால் புல்டோசர் பேசுது. கட்டணமா கட்டணமா அர்ச்சனை பண்ண கட்டணமா? ஆட்சி திராவிட மாடல், திமுக ஆட்சி திராவிட மாடல். 200 கோயில் இடிப்பே சாட்சி, 200 கோயில் இடிப்பே சாட்சி. ஆகாது ஆகாது. அறநிலையத்துறையை நம்பி, அறநிலையத்துறையை நம்பி ஆலயங்கள் ஆகாது, ஆலயங்கள் ஆகாது. இந்துன்னா கசக்குதா? இந்துன்னா கசக்குதா? கோயில் காசு இடிக்குதா? கோயில் காசு இடிக்குதா? இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் மாநிலம் தழுவிய மாபெரும் ஆர்ப்பாட்டமானது தமிழகமெங்கும் நடந்து வருகிறது. கோயில்களை மட்டும் சீரழிக்கும் அரசு கோவிலை விட்டு வெளியேற வேண்டும். சர்ச்சுகளுடைய வருமானம் கிறிஸ்தவர்களிடம் இருக்கிறது, மசூதிகள் வருமானம் முஸ்லீமிடம் இருக்கிறது. ஆனால் இந்து கோயில் மட்டும் மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்து கோயில் மட்டும் அறநிலையத்துறைங்கிற பேரில் அரசாங்கத்திட்ட இருக்குது. இந்த அரசாங்கங்கள் பல ஆயிரக்கணக்கான கோயில்களை விளக்கு இல்லை, வழிபாடு இல்லை, அர்ச்சனை இல்லை, அபிஷேகம் இல்லை, பல லட்சக்கணக்கான கோயில் இல்லங்களை இன்றைக்கி காணவில்லை. சாமி சிலையெல்லாம் திருடு போகுது. ரொம்ப ஆலயம் காக்க வக்கற்ற அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறணும். இதுக்காக ஜனநாயக ரீதியாக இந்து முன்னணி தமிழ்நாடு முழுக்க போராட்டத்துக்கு 15 நாளைக்கு முன்னாடி அனுமதி எழுதி கொடுத்தோம். ஆனால் இந்த திராவிட அரசு, இந்த ஒரு இடியாமின் அரசு, ஒரு வந்து கிட்லர் அரசு, ஒரு சர்வாதிகார அரசு எங்கள் எல்லாத்தையும் ஆர்ப்பாட்டம் பண்ண விடாமல் கைது பண்ணியிருக்காங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க தொடர்ந்து ஆலயத்துக்காக இந்து முன்னணி பேரியக்கம் மிகப்பெரிய போராட்டம் நடத்துனது இதை வாயிலாக தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம். விக்னேஷ், இந்து முன்னணி மாவட்ட அமைப்பாளர், திருவாரூர்.